பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பு நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவுடைய அருள் நிறையக்கூடிய மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். இரக்கமுள்ளவன் அல்லாஹ், அவனுடைய திருநாமம்தான் ரஹ்மான். ரஹ்மான் என்றாலே அளவில்லா அருள் நிறைந்தவன், இணையில்லா கிருபையுடையவன். அவனுடைய அன்புக்கு நிகராக, அவனுடைய அருளுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருடைய அன்பும் அருளும் ஈடாக முடியாது. அவன் தன்னுடைய அருளை தருவதற்கு தயாராக இருக்கிறான். இந்த மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுடைய அருள் இல்லாமல், அவனுடைய ரஹ்மத் இல்லாமல் யாருக்கும் சுவர்க்கம் கூட நுழைய முடியாது. அன்னை ஆயிஷா அம்மா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்குமா? சொன்னார்கள், ஆம், அல்லாஹுடைய அருள் ரஹ்மத் இல்லாமல் எனக்கும் கூட சொர்க்கம் நுழைய முடியாது. இல்லா ஐயத்தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மத்தின் மின்ஹு, அவனுடைய அருள் பிச்சையை அல்லாஹ் எனக்கு போட்டால்தான் என்னாலும் சொர்க்கம் நுழையலாம் ஆயிஷா. ஆகையால் இந்த மாதத்தில் நாம் அல்லாஹும் அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், அருளாளர்களுக்கெல்லாம் அருளாளனே, உன்னுடைய பேரருளை கொண்டு நீ எங்களுக்கும் கிருபை செய்வாயாக என்ற துவாவை அதிகம் கேட்போம். அல்லாஹ் நம் அனைவர் மீதும் அவனுடைய அருள் மாரியை சொரிந்தருள்வானாக.